எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தாலி கயிற்றை மாற்றும் பொழுது இந்த தவறை செய்யாதீர்கள், இது மாதிரி மாற்றுங்கள். தாலி கயிற்றை இந்த மாதிரியும் போடாதீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைப்படும், குடும்பம் செல்வ செழிப்புடன் மேன்மை அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ மாங்கல்யம் கயிறு, தாலி கயிறு அப்படின்னாலே நம்ம குடும்பத்தோடு சேர்ந்தது தான் அது. அதை எந்த மாதிரி நம்ம பராமரிக்கிறோம், எந்த மாதிரி நம்ம மாற்றணும், எந்த மாதிரி நம்ம யூஸ் அந்த கயிறை வந்து போட்டிருக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா பிள்ளைங்க, நிறைய பிள்ளைங்க இதை பற்றி டவுட்டு கேட்குறாங்க. நான் வந்து இந்த மாதம் மாற்றலான்னு இருக்கிறேம்மா, இந்த மாதம் குறிப்பு சொல்லி இந்த மாதம் மாற்றலாமா அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. அதை நான் அதுக்கு வந்து ஒரு வீடியோ போடணும். ஏன்னா ஆல்ரெடி நான் மாங்கல்ய கயிறை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் நிறைய பிள்ளைங்க அந்த மாங்கல்ய கயிறு மஞ்சள் கயிறு போடுறதுக்கு பதில் இப்போ எல்லாருமே தாலி சரடுன்னு சொல்லி வாங்கி போட்டுக்கிறோம். அதனால் தவறு எதுவும் கிடையாது. ஏன்னா எல்லாரும் அப் அந்த காலத்துலேருந்தே நிறைய பேர் தாலி சரடு போட்டிருப்பாங்க. இப்போ நம்மளும் அதனால் அதை போடுறதுனால தவறுன்னு சொல்ல வர மாட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த தாலி சரடில் மஞ்சள் கயிறு நம்ம கட்டியிருக்கோம் இல்லைங்களா? மஞ்சள் கயிறு முடி போ அந்த ஒரு முடி போட்டு அதில் மாங்கல்யம் உருக்கள் எல்லாமே சேர்த்து ஒற்றை படையில் வர்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். அது ஒரு மெயின் காரணம், மெயினாக ஒரு முக்கியமான விஷயம் அது, சரிங்களா? இப்போ வந்து அந்த பதினோரு, இப்போ நம்ம ஒரு பதினோரு உருக்கள், நீங்கள் நிறைய பேர் இப்போ கேட்கலாம், நாணல் குண்டு எல்லாமே சேர்த்தாமான்னு. எல்லாமே சேர்த்து பதினோரு உருக்கள் இல்லை இருபத்தோரு உருக்கள் அந்த மாதிரி உங்களுக்கு கணக்கு வர்ற மாதிரி நீங்கள் அந்த மாங்கல்ய உருக்கள் வாங்கி வாங்கி ஒரு சிலர் பெண்கள் பார்த்திங்கன்னா காசு சேரும் பொழுதெல்லாம் கால் காசு இல்லை ஒரு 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 கிராம் காயின்னு இல்லை ஒரு கிராமில் வாழைசீப்பு மங்களலட்சுமி பொட்டு அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் வாங்கி வாங்கி மாங்கல்யத்திலேயே சேர்த்து வைப்பாங்க கோல்டை. ஏன்னா நம்ம வந்து செயினோட கயிறோடு இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி. இப்போது மாங்கல்ய கயிறு உடனே உடனே டக்கு டக்குன்னு கொஞ்சம் அழுக்காச்சுன்னா கூட உடனே உடனே மாற்றக்கூடாது. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேன், முறுக்கின கயிறு, கையால் முறுக்கின கயிறுன்னு கேட்டு வாங்கி மாங்கல்ய கயிறு போடுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். தாலி சரடு கூட ஒரு மஞ்சள் கயிறும் சேர்த்து போட்டிங்கன்னா நம்ம குடும்பம் நல்ல செல்வ செழிப்போட நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கும். நம்ம குடும்பம் நல்ல ஒரு மேல்நிலைக்கு செல்லும். கணவனோட வேலை வந்து ரெட்டிப்பாகும். அந்த மஞ்சள் கயிறு என்பது நம்ம நம்ம யோசிக்கலாம் சில பேர், என்னடா வெறும் நம்மளால் போட முடியலன்னு தானே அதால் மஞ்சள் நம்ம பராமரிக்க முடியல. ஏன்னா வேலைக்கு போகிற பிள்ளைங்களால் அந்த மஞ்சளை பூசி அந்த கயிறை பராமரிக்க முடியல, அதனால் நம்ம சரடில் போடுறோம். இருந்தாலும் அந்த கீழே அந்த ம அந்த கயிறு கோக்குறீங்க இல்லைங்களா, அதில் ஒரு மஞ்சளே இருக்கிறது இல்லை. எப்பவுமே மஞ்சளை வந்து கையில் தொட்டு அந்த மஞ்சளை அந்த கயிறில் தடவி தினம் அதுக்கு பூசுங்க, மஞ்சள் பூசுங்க. ஏன்னா அந்த மஞ்சள் நம்ம பயன்படுத்த பயன்படுத்த என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மங்களகரம் கூடும், நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும் அந்த மஞ்சளை தடவுறதுனால. இப்போ மாங்கல்யத்தில் நம்ம குளிக்கும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு தடவுவோம். சில பேர் மறந்துட்டாங்கன்னா, பெரியவங்களாம் வயசானவங்களாம் பாருங்களேன், அதுக்குன்னு தனியாக குளிச்சு முடிச்சுட்டு மறந்துட்டாங்க மஞ்சள் போடணும்னா கூட வந்து மஞ்சள் போடுவாங்க. பழுத்த சுமங்கலிகள்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வயசாயும் சுமங்கலியாக இருக்கிறவங்கள பழுத்த சுமங்கலிகள்னு சொல்லுவோம். அதே மாதிரி குங்குமம் வைக்கும் பொழுது அந்த மாங்கல்யத்தை யார் கண்ணுக்கும் காட்டாமல், கோவிலில் குங்குமம் கொடுக்குறாங்கன்னா அதை நீங்கள் ஃபஸ்ட்டு நெற்றி வகிட்டுக்கு இட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மாங்கல்யத்தில் கொஞ்சம் வைக்கணும். மறந்துடாதீங்க, அதை கண்டிப்பாக வைக்கணும். இதை நீங்கள் நினைக்கலாம் இதோடைய இது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாம்மா மா செயின் அவுத்து வச்சிடுறாங்க, மாங்கல்யத்தை அவுத்து வச்சிடுறாங்க, யாரும் அந்த சரடு போட்டுக்கிறது இல்லை, தாலி கயிறு யாரும் போட்டுக்கிறது இல்லைன்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் இது வந்து எப்படின்னா, இதை கைட்டு வைக்கிறதுனால நம்ம கிட்ட தாங்க நம்மளுக்கு பண வரவு கம்மியாகும், நம்மளுக்கு வந்து நம்ம குடும்பத்துக்கு நல்லது கிடையாது. அது ஒரு முக்கியமான விஷயம் இல்லைங்களா. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி கயிறு போட்டிருக்காங்க. நான் இப்போ மஞ்சள் கயிறு போட்டவங்களையும் நான் கவனிக்கிறேன், கருப்பு கலரில் இருக்குது அந்த கயிறு. அந்த கருப்பு கலரில் இல்லாமல் அதுக்கு அழகாக மஞ்சளை பூசி தினந்தோறும் குளிக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு மஞ்சளை பூசி நீங்கள் செய்ய செய்ய தான் நம்ம வீட்டுக்கு மங்களகரம் பெருகும், நம்ம குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு செல்லும். அதே மாதிரி கயிறு பழசாக ஆயிடுச்சா உடனே கழட்டி போட்டு வேறு கயிறு போட்டுக்குவோம், புது கயிறாக போட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு கயிறு அப்படிலாம் மாற்றுவ மாற்றுறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பொழுதும் செய்யாதீங்க. அந்த மாங்கல்ய கயிறு என்பது ஒரு புடி இப்படி கையால் ஒரு புடி பிடிச்சி தான் நம்மளுக்கு கடவுள் போட்டிருப்பாருன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நல்லா தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா மாசி மாதம் மாற்றுவாங்க, அப்படின்னா ஆடி மாதம் மாற்றுவாங்க. அந்த வருஷத்தில் ஒரு நாள் அந்த மஞ்சள் கயிறை மாற்றணும். அதே மாதிரி பிள்ளைங்க வந்து பெண் பிள்ளைகளை கட்டி கொடுத்துட்டோன்னா அதுங்களுக்கு மாங்கல்ய கயிறு நம்ம மாற்றும் போது தாலி பிரித்து கோர்த்தல்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதுவும் வந்து உடனே இப்போல்லாம் பதினோரா நாள் இருபத்தோரா நாளே செஞ்சுடுறோம். ஏன்னா பிள்ளைங்க வேலைக்கு போகிறாங்கன்ற ஒரு காரணம். ரெண்டாவது பிள்ளைங்க கன்சீவாக ஆயிட்டாங்கன்னா அப்போ அந்த கயிறை நம்ம தொட முடியாது. அதுக்கப்புறம் குழந்த பிறக்கிற வரைக்கும் அவங்க கட்டி விட்ட அந்த மாங்கல்யத்தோடு அந்த கயிறோடு தான் இருந்தாகணும். நடுவில் முழுகாமல் இருந்தாங்கன்னா கயிறு மாற்றவே கூடாது. இது எல்லாருக்குமே பொருந்தும்.
இது நீங்கள் மாங்கல்ய கயிறு திடீர்னு நஞ்சு போச்சு, நஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னா முழுகாமல் இருக்கிற பிள்ளைங்க அதை மாற்றாதீங்க. கொஞ்ச நாள் அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து கவனமாக வச்சுக்கின்னு இருங்க. குழந்த பிறந்த உடனே அது சில பேர் இப்போ ஹாஸ்பிட்டல்லையும் என்ன பண்ணுறாங்கன்னா மாங்கல்ய க மாங்கல்யத்தை செயினோடு கழட்டிட்டு கையில் கழுத்தில் ஒரு மஞ்சள் கயிறை போட்டுட்டு அந்த மாங்கல்யத்தை கழட்டி வைக்கிறாங்க. அது ஹாஸ்பிட்டலில் செய்யும் போது நம்மளுக்கு அது கணக்கு ஆகாது. வீட்டில் இருந்து செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த கயிறு மாற்றுதல் வந்து எந்த கிழமையில செய்யலாம் அப்படின்றப்ப நிறைய பேருக்கு டவுட்டு. அது என்ன டவுட்டு, ஏன் அப்படி ப நினைக்கிறாங்கன்னா, நம்மளுக்கு கொஞ்சம் கேட்டால் பெரியவங்களுக்கு கேட்கலாம், பெரியவங்ககிட்ட கேட்டும் தெரிஞ்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி யூடியூப்பில் சொல்கிறவங்கள கேட்டும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ வந்து அது அதுக்கு ஒரு நாள் கிழமைன்னு அப்படின்னு இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்து வெள்ளிக்கிழமையில மாற்றக்கூடாது. ஏன்னா நிறைய பிள்ளைங்க இந்த டவுட்டும் கேட்குறாங்க, அம்மா வெள்ளிக்கிழமையில மாங்கல்யம் மாற்றிக்கலாமாம்மான்னு கேட்குறாங்க. வெள்ளிக்கிழமையில மாற்றலாம், நம்ம போட்டிருக்கிற கயிறு அதுலேருந்து எடுக்கணும் இல்லைங்களா? அதனால் வெள்ளிக்கிழமை மாற்றாதீங்க. திங்கக்கிழமை மாற்றிக்கலாம், புதன்கிழமை மாற்றிக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை மாற்றலாம். அம்மனை நினச்சிட்டு இந்த நாளில் நீங்கள் மாங்கல்யத்தை மாற்றிக்கலாம். ரெண்டாவது, வளர்பிறையாக இருக்க வேண்டும் எப்பொழுதுமே. இப்போ இனிமேல் அமாவாசை கழித்து வர்ற நாட்கள் ம வளர்பிறை வளர்பிறை முகூர்த்த நாள் பார்த்துக்கோங்க. சில பேர் கோவிலில் போய் உக்காந்து மாற்றுவாங்க. ஆனால் கோவிலில் போய் உக்காந்து மாற்றுறது அவ்வளோ சேஃப்டி கிடையாது. ஏன்னா நம்மளுடைய உருக்கள் எல்லாம் எங்கேயாவது செதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கிழக்கு பக்கமாக கிழக்க நோக்கி உக்காந்துக்கிட்டு ஒரு சாமி அறையில் ஒரு பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வச்சுருங்க. விளக்கை ஏற்றி வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு கூட நல்ல நேரம் பார்த்துக்கோங்க. அஷ்டமி இருக்கா, நவமி, அந்த அஷ்டமி நவமிலாம் சில பேருக்கு செட் ஆகாது, சில பேருக்கு செட் ஆகும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டு மஞ்சள் கயிறை அந்த நல்ல நாளில் வளர்பிறை முகூர்த்த நாளாக பார்த்து மஞ்சள் கயிறை மாற்றிக்கோங்க. அதே மாதிரி உருக்கள், இப்போ நீங்கள் செயின் போட்டுக்கிறவங்க வந்து மூணு பவுன் சரடாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. மூணு பவுனு, அஞ்சு பவுனு, ஏழு பவுனு அந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் வந்து ரெண்டு பவுனில் போடுறதா இருந்தால் ரெண்டு பவுனு கூட ஒரு ரெண்டு கிராம் இல்லை ஒரு கிராம் வச்சா மாத்திரி. ஏன்னா ரெண்டு கூட சேர்த்துடுறோம் இல்லைங்களா, ரெட்டையில் போடாமல் அந்த மாதிரி. ஏன்னா கொஞ்சம் முடியாதவங்க ரெண்டு பவுனில் எடுக்கிற மாட்டோம், கொஞ்சம் கூட சேர்த்து போட்டு போடுங்க. அதே மாதிரி உருக்களும் இதே மாதிரி தான். அந்த நஞ்சி போன கயிறோ எல்லாத்தையும் போட்டு அந்த மாதிரி போடாதீங்க. அந்த டைமுக்கு மாற்றிடுங்க. அந்த ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கன்னைக்கு மாற்றுறவங்க ஒருத்தவங்க ஒரு சிலர் இருப்பாங்க. ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா மாசி மாதத்தில் மாசி கயிறு பாசி படியாதுன்னு சொல்லுவாங்க, பாசி படியும்னு சொல்லுவாங்க. சாரி, மாசி கயிறு பாசி படியும்னுவாங்க. என்ன அது காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க நல்ல தீர்க்க சுமங்கலியாக ரொம்ப ஒட்டுமையாக குடும்பம் ஒத்துமையாக இருக்கும், நல்ல செல்வ செழிப்போடு இருக்கும். அந்த கயிறு அந்த நஞ்சி போகாமல் அவ்வளோ அருமையாக அது பாசி படிஞ்சு அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும்னு ஒரு ஐதீகம் அது பேச்சில் வர்றது. ஆனால் நம்ம அந்த மாதிரி பாசி படியை விடக்கூடாது. மஞ்சளை பூசி மங்களகரமாக நீங்கள் இருந்தீங்கன்னா நம்ம குடும்பம், உண்மையாக சொல்கிறேன், நம்ம பிள்ளைங்களோடைய வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். பிள்ளைங்க ஆட்டோமேட்டிக்காக படிக்கும் போதே வேலைக்கு போயிடுவாங்க, நல்லா படிப்பாங்க, கை நிறைய சம்பாதிப்பாங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.